இப்போது அந்த புதுசாக குத்தகைக்கு பிடிச்சிருந்தாங்கல்ல மூணு ஏக்கரா அந்த லேண்டில் இருக்கேன். இதில் என்னென்னா இன்றைக்கி நல்லா க்ளௌடியாக இருக்குது. முந்தா நேற்று நல்லா நூறு டிகிரி செல்சியஸுங்க ஈரோடு. இப்போ நல்லா க்ளௌடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் சொட்டை. இது எதனால அப்படின்னா நம்ம தண்ணி வந்து அதிக தண்ணி ஆகாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல. தண்ணி நிறைய நின்றுச்சுன்னா நாற்று அழுகிரும். நாற்றோட ஹைட் இல்லாமல் இருந்துச்சு நடவு போடுறப்ப. ஏன்னா நம்ம எதுவுமே டிஏபி அது மாதிரி எதுவும் போடலை அப்படிங்கிறதுனால ஹைட் வளரல நாற்று. அதனால் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி சொட்டை. இது மட்டும் இல்லை, அங்கே ஒரு பெரிய வயலில் சொட்டை. அப்புறம் இங்கே எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மூட்டை நெல் வந்து ட்ராப் ஆகும் அழுகல்னால. நாற்று அழுகி சொட்டையாயிடுச்சு. அப்புறம் அப்படியே ஒவ்வொன்றும் பூட்டை வருதுங்க. கார்னர்லலாம் பூட்டை வந்துச்சு. பூட்டை எப்படின்னா நெல்மணிகள் மேலே வருது. பஞ்சு கட்டுறது அப்படிம்பாங்க, அந்த ஸ்டேஜில் இருக்குதுங்க. இப்போது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் தடிமனாக இருக்கும். இருங்க மறைக்குது. நான் விரல் வைக்கிறேன்ல இந்த தண்டு, இதுக்குள்ளே வந்து இந்த கதிர்கள் வந்து உள்ளே இருக்கும். அது அப்படியே நீ மேலே வரும். இது மேலே வந்து ஓப்பன் ஆச்சுன்னா பூட்டை வாங்குறதும்பாங்க. பூச்சிக்கொல்லி அடிக்கலையில், அதனால் பாருங்கள் பூச்சி அரிப்புகள்லாம் இருக்குது. என்னென்னா ஒரு நஞ்சில்லா விவசாயம் அப்படின்னு சொல்லலாம். சென்டரில் சோளம் காட்டுனதில் அவர் மறுபடியும் வந்து சோளம் இரண்டாவது முறையாக வச்சுருக்காரு. நான் கேட்டேன், ஏன் நீங்கள் நெல்லே உற்பத்தி பண்ணலாம்ல, பில்லு ஆகும்ல மாட்டுக்கு அப்படின்னு. அவர் கூலி கணக்கெல்லாம் பார்த்துட்டு அது எது கட்டுப்படி ஆகிறதில்ல அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி நடவு, அதாவது நடவு போடாமல் சோளம் வச்சிட்டார். ஸோ இந்தெல்லாம் ஒரு மூன்றரை ஏக்கரா இது இதெல்லாம் சேர்த்து, அப்புறம் அந்த பக்கம் ஒரு அரை ஏக்கரா இவர் வயலுக்கு இந்த பக்கம் இது வந்து சோளம் விதைச்சிட்டாரு. தண்ணி கையில் இறச்சி சுற்றிட்டு பாராட்டிருக்குதுங்க. இங்கே வேறு தண்ணியை கையில் இறச்சி சுற்றிட்டு போராட்டிருக்கு. மேலே வாய்க்கால் சீவில் நேற்று தண்ணி கட்டிட்டு போராட்டிருக்கு. ஈரமாக இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு தண்ணி வரும். பதினஞ்சு நாளில் நம்ம எப்படி எடுக்க போகிறோன்னு தெரியல. ஏன்னா பூ ஏழு, பூ ஏழு, காய் ஏழு, கனி ஏழும்பாங்க. மொத்தம் மூவேழு இருபத்தொரு நாள் தண்ணி வேணும். அதாவது பூ பிடிக்கிறப்போ, பூட்டை வாங்குறப்போ. நம்ம இதில் இன்னும் பூட்டை வாங்கலை. பூட்டை வாங்கினதுக்கப்புறம் இருபத்தொரு நாள் தேவைப்படும். ஓரத்தில் பூட்டை வாங்கிடுச்சுன்னு வச்சுங்க, தெரியுதுங்களா? இங்கே ஒரு பூட்டை இருக்குது, தெரியுதுங்களா? இந்த சென்ட்ரு அதான் அதான் பூ. அது ஏழு, அப்புறம் காய் ஏழு, கனி ஏழு அப்படிம்பாங்க.
இது நல்லா தேங்காய் விட்டுருந்தேங்க, எல்லாம் எடுத்து எடுத்து விட்டு அப்படியே இருக்குது தண்ணி வாக்கி, ஏன்னு தெரில. அப்போ தான் மேலே தண்ணி தேங்கும். வாய்க்கால் கட்டிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள் நாளைக்கு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வருமா, அதுக்குள்ளே எல்லாம் பூட்டை வாங்கிருமா அப்படின்னு. இதுலேருந்து தான் அவர் பிரித்து விட்டு கட்டிக்க தண்ணி வாய்க்கில்லை. இதுலேருந்து இந்த வயல்காரை எடுத்து விட்டு தண்ணி பாய்ச்சிருக்கார். ஏன்னா நம்மளது நெல் வயலில் ரெகுலராக தண்ணி இருக்கும்ல. இவர் மேலேருந்து தண்ணியை வாய்க்கால் சீ விளையாட்டுருக்கு, அப்படியே கட்டிட்டார். இங்கே தண்ணி போயிட்டுருக்கு. எல்லா பக்கமும் இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போது இது வந்து நம்ம கொடிவேரியிலேருந்து வரதில் அந்த ஆறு இது தெரிய தின்றுருக்குதுல, அது அது கீழே அந்த தென்னை மரத்தோட தென்னை மரத்துக்கு முன்னாடியே அது முடிஞ்சிடும். காமிக்கிறேன். ஸோ இதோட முடியுதுங்க. இதில் இது ஒரு அரை ஏக்கரா, அடுத்து இதில் ஒரு ரெண்டரை ஏக்கரா வரும். அங்கேருந்து மொத்தம் மூணு ஏக்கரா. இது வாழை பக்கத்து வயலில் நல்லா கருகிருச்சு, ஏதோ களைக்கொல்லி பட்டுருச்சாட்டிருக்குது. ஆனால் போன தலைமுறையில் களைக்கொல்லியே இல்லை, நம்மளே மேனுவலாக தான் புல் எடுக்கணும். இப்போ களைக்கொல்லி வந்தங்காட்டி விவசாயத்தில் ஒரு சிலதெல்லாம் ஈஸியாக இருக்குது, பதம் விளையாடுறதில்ல அப்படி இப்படின்னு. ஸோ இதுதான் ஆறு. இப்போ நம்ம தண்ணி மிகுதியாகுதில்ல, அது இது வழியாக அடியில் உள்ளே போய் இங்கே பைப் போட்டிருக்காங்க, இது வழியாக வெளியில் வந்துடும். இது ஆறு. அங்கே ஒரு டேம் ஒன்று கட்டியிருக்காங்க, பிரயோஜனம் இல்லாமல். ரெண்டு அடி தான் ஹைட்டு தெரியுதுங்களா? சென்டரில் ஒரு லைன் மாதிரி. இது வந்து டேம் தடுப்பணை. ரெண்டு அடியில் வசதி என்ன பண்ண போகுது, அதுக்கு எத்தனையோ கோடிங்க, ரெண்டு கோடியோ மூணு கோடியோ போட்டிருப்பாங்க இருக்குது. இது யூஸ்லெஸ்ஸுங்க, பயன் இல்லாதது. ஏதோ பேருக்கு இப்படி ஒரு இது மாதிரி திட்டம் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம வயல் இது குத்தகைக்கு ஓட்டுறது. இன்னொரு முப்பது நாளுங்க அறுவடை வந்துடும். பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.